அனைவருக்கும் வணக்கம். கண்ணு, போன வகுப்பில் வந்து கணியனின் நண்பன் உரைநடை பார்த்தோம் இல்லையா? இதுவரையும் பார்த்தோம் இல்லையா? இன்றைக்கி பாருங்கள், மீதி இருக்கிறத பார்க்கலாம். என்ன சொல்லுது ரோபோ? தன்னை பற்றி முதல்ல அறிமுகம் வந்து செய்து கொள்ளுது. அதுக்கப்புறம் பாருங்கள், நுண்ணறிவு கருவிகள் ஆகியவற்றுடன் உருவாக்கப்படுகின்றன என்று கூறி நிறுத்தியது. நுண்ணறிவு கருவிகளுடன் உருவாக்கப்படுகின்றன ரோபோ அப்படின்னு சொல்லிட்டு அதோட சொல்லி ஸ்டாப் பண்ணிடுது. அதுக்கப்புறம் வந்து கணியன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, நான் அவற்றை பார்க்க வேண்டுமே என்றான் கணியன். நான் வந்து அவற்றை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கணியன் சொல்கிறான். அதுக்கப்புறம் இந்த ரோபோ வந்து வா உனக்கு காட்டுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகுது என்று கூறிய எந்திர மனிதன் கணினியை இயக்க தொடங்கியது. கணினி திரையில் காட்சிகள் தோன்றின. பாருங்கள், இந்த ரோபோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கம்ப்யூட்டர் வந்து ஆன் பண்ணுது பாருங்கள், சரிங்களா? அடுத்தது பாருங்கள், இவை தொழிற்சாலையில் பயன்படுத்தப்படும் தானியங்கிகள். உற்பத்தி செய்தல், பழுதுகளை நீக்குதல் போன்ற பணிகளை செய்கின்றன. இந்த காட்சியை பார் கனியா என்றது எந்திர மனிதன். சரிங்களா? பாருங்க, இது தொழிற்சாலையில் பயன்படுத்தக்கூடிய ரோபோ. இது என்ன செய்கிறது? நோய்க்கு மருத்துவம் செய்வது போல உள்ளதே என்று கேட்டான். அடுத்த இதில் பாரு இது, சரிங்களா? ஆம் கனியா, இவை மருத்துவத்துறையில் நோயின் அறிகுறிகளை கண்டுபிடிக்க உதவுகின்றன. மருத்துவம் பார்க்கவும் பயன்படுத்தப்படுகின்றன. சிக்கலான அறுவை சிகிச்சைகளை செய்யும் ரோபோக்களும் உள்ளன. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் மருத்துவத்துறையிலையும் வந்து ரோபோக்கள் பயன்படுத்தப்படுகின்றன. அறுவை சிகிச்சையும் ரோபோக்கள் செய்யுது. மனிதர்கள் செய்ய முடியாத அறுவை சிகிச்சையும் வந்து என்ன பண்ணுது? ரோபோக்கள் செய்கின்றன. அடுத்தது பாருங்க, அப்படியா அடுத்து என கேட்டான். அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். பிற கோள்களுக்கு சென்று ஆய்வு நடத்தவும் செயற்கைக்கோள்களை இயக்கவும் தானியங்கிகள் பயன்படுகின்றன. கோள்களுக்கும் வந்து சென்று ஆய்வுகளை நடத்தவும் வந்து பயன்படுகின்றன. செயற்கைக்கோள்களை வந்து இயக்கவும் வந்து பயன்படுத்தப்படுகின்றன. உலகில் மனிதர்கள் செல்ல முடியாத இடங்கள் பல உள்ளன. மனிதர்கள் வந்து போக முடியாத இடங்கள் வந்து பல உள்ளன. பெருங்கடலின் அடி ஆழம், வெப்பநிலை உறைநிலைக்கு கீழே உள்ள துருவ பகுதிகள் ஆகியவை அவற்றுள் சில. கடலோடைய அடி ஆழத்துக்கும் அதே மாதிரி வெப்பநிலை உறைநிலைக்கும் கீழே உள்ள துருவ பகுதிகள், பனிப்பிரதேச பகுதிகள், சரிங்களா? இவ்விடங்களுக்கு சென்று ஆய்வு நடத்தவும் இவை உதவுகின்றன. இந்த ரோபோக்கள் வந்து பயன்படுகின்றன. அடுத்தது பாருங்கள், ஆனால் இவை உருவ அமைப்பில் உன்னை போல இல்லையே என கணியன் வினவினான். ரோபோ வந்து எல்லா ரோபோக்களும் வந்து ஒரே மாதிரி இருக்காது. ரோபோக்கள் வந்து பல வடிவங்கள் இருக்குது. சரி, அவங்களுக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். சரிங்களா? அதுதான் கேட்குறான் என்ன அப்படின்னா கணியன், ஆனால் இந்த மாதிரி இந்த ரோபோலாம் பார்க்கும்போது உன்ன மாதிரி இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். நமது வேலைகளை எளிமையாக செய்ய முதலில் தானியங்கிகளை உருவாக்கினான் மனிதன். பிறகு தன்னை போன்றே சிந்தித்து செயல்படும் தானியங்கிகளை உருவாக்க முயன்றான். அம்முயற்சியின் விளைவாக தோன்றியவர்களே என்னை போன்ற எந்திர மனிதர்கள். மனிதர்களைப் போலவே எங்களுக்கும் தலை, உடல், கை, கால்கள் இருக்கும். சரிங்களா? ரோபோ வந்து ஒரு மிஷின் தான். அது எப்படி வேணாலும் நம்ம உருமாற்றம் கொடுக்க முடியும். அதற்கு மனிதர்கள் மாதிரியும் பண்ணலாம், இல்லை மற்ற ஒரு இது மாதிரியும் பண்ணலாம். மனிதர்கள் மாதிரி தான் ரோபோக்கள் இருக்கணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. எந்த மாதிரி உருவ அமைப்பு வேணாலும் அதுக்கு தரலாம். சரிங்களா? அப்படியானால் எந்திர மனிதர்களுக்கும் தானியங்கிகளுக்கும் உள்ள வேறுபாடு என்ன? அதுதான் எங்களிடம் உள்ள செயற்கை நுண்ணறிவு. மனிதர்களுக்கு வந்து இயற்கையான நுண்ணறிவு கொடுத்துருக்காங்க. எங்களுக்கு வந்து என்ன அப்படின்னா செயற்கை நுண்ணறிவு வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லுது இந்த ரோபோ. செயற்கை நுண்ணறிவா, அப்படி என்றால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கணியன் கேட்குறான். மனிதர்களாகிய நீங்கள் உங்கள் நுண்ணறிவால் செயல்படுகிறீர்கள். நாங்களும் உங்களைப் போல செயல்பட எங்களுக்குள் சில கட்டளைகள் வடிவமைத்து வைக்கப்பட்டு உள்ளன. இப்போ மனிதர்கள் வந்து உங்கள் எண்ணத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து செயல்படுறீங்க. அதே மாதிரி நாங்களும் வந்து இப்படி தான் செயல்படணும் அப்படின்னு எங்களுக்குன்னு ஒரு கட்டளைகள் வந்து வடிவமைக்கப்பட்டு உள்ளன. இந்த செயற்கை நுண்ணறிவை கொண்டே நாங்கள் இயங்குகிறோம். அதை வச்சு தான் நாங்கள் வந்து எங்களை வந்து இயக்குகிறோம் அப்படின்னு சொல்லி அந்த ரோபோ சொல்லுது. உண்மையாகவே செயற்கை நுண்ணறிவை கொண்டு மனிதர் போல செயல்பட முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறான் கணியன். உண்மையாலுமே வந்து இந்த செயற்கை நுண்ணறிவை கொண்டு மனிதர் மாதிரியே வந்து நீங்களும் செயல்பட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். அதுக்கு வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, முடியும். செயற்கை நுண்ணறிவின் வலிமையை நீ அறிந்து கொள்ள வேண்டுமா? ஒரு நிகழ்ச்சியை கூறுகிறேன் கேள். ஒரு நிகழ்ச்சி சொல்லுது. 1997ஆம் ஆண்டு மே மாதம் சதுரங்க போட்டி ஒன்று நடைபெற்றது. செஸ் போட்டி ஒன்று நடைபெறுது. அதில் உலக சதுரங்க வெற்றியாளர், சரிங்களா, அவருடைய பேர் என்ன அப்படின்னா, அவருடைய பேர் பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க, கேரி கேஸ்ப்ரோவோ அப்படிங்கிறவர். சரிங்களா? கேரி கேஸ்ப்ரோ என்பவர் கலந்து கொண்டார்.
IBM என்னும் நிறுவனம் உருவாக்கிய டீப் ப்ளூ, அந்த ரோபோ பேர் என்ன? டீப் ப்ளூ என்னும் மீத்திறன் கணினி அவருடன் போட்டியிட்டது. சரிங்களா? மனிதருக்கும் இந்த எந்திர மனிதர் கணினிக்கும் வந்து ரெண்டு பேர்த்துக்கு செஸ் விளையாடுறது. இங்கே பாருங்கள், இந்த பிக்சரில் பார்த்தா உங்களுக்கு தெரியும். சரிங்களா? ரெண்டு பேர்த்துக்கும் போட்டி நடைபெறுது. யார் அப்படின்னா கேரி கேஸ்ப்ரோ அப்படிங்கிறவருக்கும் டீப் ப்ளூ அப்படின்னு இருக்கிற அந்த ரோபோவுக்கும் வந்து போட்டி நடைபெறுது. அப்போ பாருங்கள், போட்டியின் முடிவு என்ன தெரியுமா? ஆம், நீ நினைப்பது சரிதான். போட்டியில் டீப் ப்ளூவே வெற்றி வாகை சூடியது. மனிதர்களை விட இந்த கணினி தான் என்ன பண்ணுது? வெற்றி வாகை சூடியது. சரிங்களா? என்னால் நம்பவே முடியவில்லை. அப்படியானால் நீயும் கூட சதுரங்கம் விளையாடுவாயா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குது. அப்போனா உனக்கும் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் கணியன் கேட்குறான். ஓ, விளையாடுவேனே. என்னை போன்ற எந்திர மனிதர்கள் உணவகங்களில் உணவு பரிமாறுகின்றன. இங்கே பாருங்கள், ஹோட்டலில் உணவு பரிமாறிக்கிட்டு இருக்கு பற்றி அந்த ரோபோ. பொது இடங்களில் வழிகாட்டுகின்றன, வெடிகுண்டுகளை செயலிழக்க செய்கின்றன. உனக்கு இன்னும் ஒரு வியப்பான செய்தியும் சொல்கிறேன், கேட்கிறாயா? சரி, உனக்கு இன்னமும் கூட ஒரு வியப்பான செய்தி சொல்கிறேன், கேளு அப்படின்னு சொல்லி அந்த ரோபோ சொல்லுது. சொல், கேட்கிறேன் என்றான் கணியன் ஆர்வமாக. சரி சொல்லு சொல்லு, கேட்கறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறான். பாருங்கள், உலகிலேயே முதன் முதலாக சவுதி அரேபியா ஒரு ரோபோவுக்கு குடியுரிமை வழங்கியுள்ளது. குடியுரிமை அப்படின்னா என்ன? மனிதர்கள் மாதிரியே ரோபோவும் வந்து ஒரு அவங்களுக்குன்னு ஒரு குடியுரிமை. சரிங்களா? அந்த ரோபோவின் பெயர் சோபியா. நமக்கு எப்படி இந்த குடியுரிமை மனிதர்களுக்கு உண்டான குடியுரிமையை வழங்குகிறாங்களோ அதே மாதிரி ரோபோவுக்கும் வந்து மனிதர் மாதிரியே அந்த அரேபிய நாடு வந்து ரோபோவுக்கு குடியுரிமை வழங்கியுள்ளது. மேலும் ஐக்கிய அந்த இது பேர் என்ன, ரோபோ பேர் என்ன அப்படின்னா சோபியா. அந்த ரோபோ பேர் வந்து சோபியா. இங்கே பாருங்கள், இந்த பிக்சரில் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? மேலும் ஐக்கிய நாடுகள் சபை புதுமைகளின் வெற்றியாளர் என்னும் பட்டத்தை சோபியாவுக்கு வழங்கியுள்ளது. உயிரில்லாத ஒரு பொருளுக்கு ஐநா சபை பட்டம் வழங்குவதும் இதுதான் முதல் முறை. சரி, உயிர் இல்லாத ஒரு மிஷின் தான் அது. எந்திரம்ங்கிறது ஒரு மிஷின் தான். அந்த எந்திரத்துக்கு வந்து குடியுரிமையும் வழங்கி ஐநா சபை வந்து என்ன பட்டத்தை வழங்கியது? புதுமைகளின் வெற்றியாளர் அப்படிங்கிற பட்டத்தையும் வழங்கியிருக்கிறது. இதுதான் வந்து முதல் முறை. என்னை போன்ற எந்திர மனிதருக்கு இப்பட்டம் வழங்கப்பட்டதில் எனக்கு மற்றற்ற மகிழ்ச்சி. அப்படின்னா என்ன? ரொம்ப சந்தோஷம். எனக்கும் வந்து நான் என்னையும் ஒரு மனிதராக ஒரு குடியுரிமையை வழங்கி என்னையும் ஒரு கௌரவப்படுத்தியிருக்காங்க. அதை நினைக்கும் போது எனக்கு மகிழ்ச்சியாக இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த ரோபோ சொல்லுது. சரிங்களா? அடுத்தது பாருங்கள்.
இப்படியும் நடக்குமா, இப்படியும் நடக்குமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கணியன் கேட்குறான். இப்படியும் கூட நடக்குமா அதிசயம் அப்படின்னு சொல்லிட்டு. இனி வரும் காலங்களில் சோபியா போன்ற எண்ணற்ற எந்திர மனிதர்கள் உருவாக்கப்படுவார்கள். அவர்கள் அனைவரும் மனித இனத்தின் வளர்ச்சிக்கு உதவுவார்கள் என்றது எந்திர மனிதன். உங்களை பற்றி அறிந்து கொண்டதில் மிக்க மகிழ்ச்சி. சரிங்களா? சரி, என்னுடன் சதுரங்கம் விளையாட வருகிறாயா என்று கேட்டான் கணியன். எந்திர மனிதன் தலையசைத்தது. எந்திர மனிதனுடன் சதுரங்கம் விளையாட மகிழ்வுடன் ஆயத்தமானான் கணியன். ரெண்டு பேரும் வந்து செஸ் விளையாடுறாங்க. சரிங்களா? இதுதான் வந்து ரோபோ பற்றிய உங்களுக்கு உரைநடை. இனி வரும் காலகட்டத்தில் வந்து ரோபோக்கள் பயன் எல்லாத்துலேயும் பார்த்திங்கன்னா மனிதர்களே வந்து இருக்க மாட்டாங்கங்கிற அளவுக்கு வந்து இந்த ரோபோக்கள் தான் வந்து எல்லா துறைகளிலையும் செயல்பட போகுது. சரிங்களா? அடுத்தது பாருங்கள், கற்பவை கற்றபின் உங்களை ஒரு எந்திர மனிதனாக கற்பனை செய்து கொண்டு நண்பர்களுடன் உரையாடுக. ஒரு எந்திர மனிதர் மாதிரி என்ன பண்ணணும், பேச சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அடுத்தது பாருங்கள், மதிப்பீடு. நுட்பமாக சிந்தித்து அறிவது என்னது? நுட்பமாக சிந்தித்து அறிவது நுண்ணறிவு. தானே இயங்கும் எந்திரம் தானியங்கி. சரிங்களா? அடுத்தது பாருங்கள், நின்றிருந்த என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது நின்று கூட்டல் இருந்த. ஃபோர்த் ஒன் பாருங்க, அவ்வுருவம் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது ஆ கூட்டல் உருவம் அவ்வுருவம். மருத்துவம் கூட்டல் துறை என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் மருத்துவத்துறை. மருத்துவத்துறை. இதையெல்லாம் குறிச்சிட்டு நீங்கள் அந்த டேஷ் எடுத்து எழுதிக்கணும். சரிங்களா? அடுத்தது பாருங்கள், செயல் கூட்டல் இலக்க என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் செயல் இலக்க. ஃபஸ்ட்டு ஒன், நீக்குதல் என்பதன் எதிர்ச்சொல் வந்து நீக்குதல் அப்படின்னா என்ன? சேர்த்தல். சரிங்களா? அடுத்தது பாருங்கள், எளிது என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் அரிது. எல்லாம் நீங்கள் டிக் பண்ணிவிட்டு டேஷ் எடுத்து எழுதிக்கோங்க. அடுத்தது பாருங்கள், கோடிட்ட இடங்களை நிரப்புக. மனிதன் தன் வேலைகளை எளிதாக்க கண்டுபிடித்தவை எந்திரம். எந்திரங்களை கண்டுபிடித்தான். இது எடுத்துக்கோங்க டேஸில் எந்திரங்கள். அடுத்தது இரண்டாவது, தானியங்கிகளுக்கும் மனிதர்களுக்கும் இடையே உள்ள முக்கிய வேறுபாடு என்ன? செயற்கை நுண்ணறிவு. செகண்ட் ஒன் செயற்கை நுண்ணறிவு புத்தகத்திலே இருக்குது. செயற்கை நுண்ணறிவு. தேர்ட் ஒன் பாருங்க, உலக சதுரங்க வீரரை வெற்றி கொண்ட மீத்திரன் கணினியின் பெயர் என்ன? Deep blue. என்ன பேர்? Deep blue. அடுத்தது பாருங்க, சோபியா ரோபோவுக்கு குடியுரிமை வழங்கிய நாடு வந்து என்னது? சவுதி அரேபியா. சரிங்களா? ஃபோர்த் ஒன் வந்து சவுதி அரேபியா.
ஓகேவா? அடுத்தது பாருங்கள், சொற்களை தொடரில் அமைத்து எழுதுக. சொற்றொடரில் அமைத்து எழுதணும். சரிங்களா? தொழிற்சாலை எது வேணாலும் பயன்படுத்தி எழுதலாம். தொழிற்சாலை அப்படிங்கிற இந்த வார்த்தையை வச்சு நீங்கள் ஒரு தொடரை உருவாக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி தான் எல்லாமே. உற்பத்தி நீங்களே யோசித்து எழுதுங்க. உற்பத்தி, ஆய்வு, செயற்கை, நுண்ணறிவு. சரிங்களா? எது வேணாலும் இருக்கலாம். செயற்கை, ஆய்வு, உற்பத்தி, தொழிற்சாலை நல்லா யோசித்து திங்க் பண்ணி எழுதுங்க இந்த டேஸில். ஓகேவா? இதுக்கு முன்னாடி நீங்கள் எழுதியிருப்பீங்க இல்லையா, அதே மாதிரி. அடுத்தது பாருங்கள், குருவினா. ரோபோ என்னும் சொல் எவ்வாறு உருவானது? வினாவிடை பாருங்கள். ஃபஸ்ட்டு குருவினா. இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு குருவினா. இதிலிருந்து காரல் கபேக் என்பவர் செக் நாட்டை சேர்ந்த நாடக ஆசிரியர். இவர் 1920ஆம் ஆண்டு நாடகம் ஒன்றை எழுதினார். அதில் ரோபோ என்னும் சொல்லை முதல் முதலாக பயன்படுத்தினார். ரோபோ என்னும் சொல்லுக்கு அடிமை என்பது பொருள். ஓகேவா? குருவினா 1. அடுத்தது பாருங்கள், ரெண்டாவது குருவினா. டீப் ப்ளூ மீத்திறன் கணினி பற்றி எழுதுக. இப்போ தானே பார்த்தோம், டீப் ப்ளூ அப்படிங்கிற கணினி பற்றி பார்த்தோம் இல்லையா, அது பாருங்கள். இங்கே பாருங்கள், 1997ஆம் ஆண்டு இதிலிருந்து இது வரையும். குருவினா 2. சரிங்களா? அடுத்தது பாருங்கள், சிறுவினா. எந்திர மனிதனின் பயன்களை விளக்குக. பாருங்கள், எந்திர மனிதனின் பயன்கள் கேட்டிருக்காங்க, என்ன அப்படிங்கிறத. ஃபஸ்ட்டு பாருங்கள், மருத்துவத்துறையில் நோயின் அறிகுறிகளை கண்டுபிடிக்க உதவுகின்றன. மருத்துவம் பார்க்கவும் பயன்படுத்தப்படுகின்றன. சிக்கலான அறுவை சிகிச்சையும் செய்யும் ரோபோக்களும் உள்ளன. இந்த ஒரு பாயிண்ட்ஸ் எழுதிக்கிங்க. சிறுவினா 1. சரிங்களா? இது ஒரு பாயிண்ட்ஸு. அடுத்தது பாருங்கள், இன்னொரு பாயிண்ட்டு, பக்க எண் 61 பாருங்கள்.
இங்கே பாருங்கள், எந்திர மனிதர்கள் உணவகங்களில் உணவு பரிமாறுகின்றன, பொது இடங்களில் வழிகாட்டுகின்றன, வெடிகுண்டுகளை செயலிழக்கச் செய்கின்றன. சரிங்களா? இதுவும் வந்து சிறுவினா 1க்கு தான். 2 பாயிண்ட்ஸ் குறித்து கொடுத்துருக்கேன். சரிங்களா? அடுத்தது பாருங்கள், சிறுவினா 2. துருவ பகுதிகளில் ஆய்வு செய்ய எந்திர மனிதர்களை அனுப்புவதன் காரணம் யாது? இரண்டாவது சிறுவினா பாருங்க, பக்க எண் 60. பக்க எண் 60ல் பாருங்க. உலகில் இதிலிருந்து சிறுவினா 2. உலகில் மனிதர்கள் செல்ல முடியாத இடங்கள் பல உள்ளன. பெருங்கடலின் அடி ஆழம், வெப்பநிலை உறைநிலைக்கும் கீழே உள்ள துருவ பகுதிகள் ஆகியவற்றுள் அவற்றுள் சில. இவ்விடங்களுள் சென்று ஆய்வு நடத்தவும் இவை உதவுகின்றன. இதுவரையும் சரிங்களா? இது ஒரு பாயிண்ட்ஸு. இன்னொரு பாயிண்ட் பாருங்கள், பக்க எண் 61ல் பாருங்கள், இங்கே மேலே எங்களுக்குள் சில கட்டளைகள் வடிவமைத்து வைக்கப்பட்டு உள்ளன. இந்த செயற்கை நுண்ணறிவை கொண்டே நாங்கள் இயங்குகிறோம் அப்படின்னு இருக்கு இல்லையா? இதில் வந்து எங்களுக்குள் அப்படிங்கிறத எடுத்துட்டு என்ன எழுதிக்கிறீங்க அப்படின்னா மீத்திறன் கணினிக்குள், மீத்திறன் கணினிக்குள்னு எழுதிக்கணும். மீத்திறன் கணினிக்குள். கவனிக்கணும், எங்களுக்குள் அப்படிங்கிறத அடிச்சுட்டு மீத்திறன் கணினிக்குள் அப்படின்னு சொல்லி எழுதிக்கிங்க. மீத்திறன் கணினிக்குள் சில கட்டளைகள் வடிவமைத்து வைக்கப்பட்டு உள்ளன. இந்த செயற்கை நுண்ணறிவை கொண்டே அது இயங்குகிறது. நுண்ணறிவை கொண்டே அது, நாங்கள் அப்படிங்கிறத அடிச்சுட்டு அது இயங்குகிறது. இயங்குகிறோம்னு இருக்குல்ல, இயங்குகிறது. அவ்வளோதான். இது வந்து எதுக்கு குறித்து கொடுத்தேன்? சிறுவினா 2க்கு 2 பாயிண்ட் குறித்து கொடுத்துருக்கு இல்லையா? முன்னாடி ஒரு பாயிண்ட்டு, இது ஒரு பாயிண்ட். புரியுதா உங்களுக்கு? ஓகே, கவனிங்க, நல்லா கவனித்து எழுதுங்க. இன்றைக்கி வந்து உங்களுக்கு இதில் எது ஹோம்ஒர்க் அப்படின்னா இந்த சிறுவினா ரெண்டும் எழுதணும். எந்திர மனிதனின் பயன்களை விளக்குக. இதுக்கு 2 பாயிண்ட்ஸ் குறித்து கொடுத்துருக்கேன் இல்லையா? அதே மாதிரி துருவ பகுதிகளில் ஆய்வு செய்ய எந்திர மனிதர்களை அனுப்புவதன் காரணம் யாது? இதுக்குமே 2 பாயிண்ட்ஸ் குறித்து கொடுத்துருக்கேன். சரிங்களா? ஃபஸ்ட்டு வினாவுக்கு 2 பாயிண்ட்ஸு, இரண்டாவது வினாக்கும் 2 பாயிண்ட்ஸ் குறித்து கொடுத்துருக்கேன். ரெண்டையும் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா சப்ஜெக்ட் நோட்டில் எழுதணும். புரியுதா? நல்லா நீட்டாக அழகாக எழுதி சென்ட் பண்ணணும். ஓகேவா? மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.